வெல்கம் மக்களே இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு வீடியோ பார்க்கலாமா நம்ம டெய்லி சாப்பிட்ற பிரேக்ஃபாஸ்ட் காலையில் வெறும் வயத்தில் நம்ம நல்ல உணவாக தாங்க போடணும் இன்றைக்கி நம்ம கருப்பு கவுனி அரிசி குழாய் போட்டு தான் பார்க்க போகிறோம் அதுக்குன்னா கருப்பு கவுனி அரிசி ரெண்டு கப்பு எடுத்துருக்காங்க எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் இதில் வந்து நிறைய ஃபைபர் இருக்குது அந்த காலத்தில் மன்னர்கள் மட்டும்தாங்க சாப்பிட்டாங்களாம் அந்த காலத்துலேருந்தே இது வந்து ரொம்ப ரிச்சான ஒரு பொருளுங்க சுகருக்கு நல்லது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க வெயிட் லாஸ் பண்ணுறவங்க தாராளமாக இதை டெய்லி கஞ்சி போட்டு குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும் கேன்சரை கூட தடுக்குதாங்க அவ்வளோ சக்தி இருக்குது இந்த அரிசியில் இது கொஞ்சம் ரேட் அதிகம்தாங்க கிலோ வெயிட் நூற்றி எண்பது ரூபா அந்த மாதிரி தான் வரும் இருந்தாலுமே நீங்கள் ஒரு இரநூறு கிராம் கால் கிலோ அந்த மாதிரி வாங்கிட்டு வாங்க ரெண்டு கப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் நான் ஊற வச்சுருக்கேன் பாருங்கள் காலையில் இந்த மாதிரி நல்லா ஊடிடுச்சுங்க அரிசி இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சு ஒரு காட்டன் டவல் இருக்குல்ல அதை நம்ம நல்லா காய வச்சுக்கலாம் பாருங்க ஒரு காட்டன் டவலை இந்த மாதிரி கொட்டி நீங்கள் வெயில காய வைக்க வேண்டாம் நிறையில் இருக்குல்ல அதையே காய வச்சுக்கோங்க ஒரு த்ரீ ஹவர்ஸ் இருந்தால் போதுங்க அதுக்குள்ளே நம்ம தேங்காய் மூடி ரெண்டு நல்லா துருக்கி வச்சுக்கோங்க பாருங்க இது நல்லா காஞ்சிருச்சு பார்த்தீங்களா அரிசி கையில் ஒட்டவே இல்ல பாத்தீங்களா இது வந்து என்னதான் இருந்தாலும் என்ன தான் காய்ஞ்சாலும் ஈரப்பதம் இருக்கும் அதனால் நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி இதை நல்லா வடுத்துக்கலாம் பாருங்க நான் எல்லாத்தையுமே போட்டாச்சு போட்டு நம்ம நல்லா வடுத்துக்கலாங்க இது கலர் வந்து உங்களுக்கு அந்த கலர் அப்படியே தான் இருக்கும் ஆனால் வாசனை வந்து நல்லா வருங்க உங்களுக்கு வாசனை நல்லா சூப்பராக வந்ததுன்னா நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க ஒரு எயிட் டு டென் மினிட்ஸ் வரைக்கும் வடுத்து வச்சுக்கோங்க பக்கத்தில் ஒரு பிளேட் வச்சு அதை கொட்டி ஆடு வச்சுருங்க அது நல்லா ஆடினதுக்கப்புறம் கையால் தொட்டு பாருங்கள் ஆடிச்சுன்னா நீங்கள் மிஷினில் கொண்டு போய் கொடுங்க அவங்க வந்து அடைச்சி கொடுத்துருவாங்க மிக்சியில் வெந்தி இது நைஸாக பவுடர் ஆகாதுங்க கொஞ்சம் குடை குடந்தான் இருக்கும் அதனால் மிஷினில் கொண்டு கொடுத்திங்கன்னா அவங்க நைஸாக மாவு மாதிரி பவுடர் பண்ணி கொடுத்துருவாங்க பார்த்தீங்களா இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாங்க மாவு ரெண்டு கப் மாவு எடுத்து உங்களுக்கு மாவு வந்து ஒரு மூன்று கப்பு வருங்க நம்ம ரெண்டு எடுத்து கொஞ்சமாக அரிசி மாவு வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம் அரிசி மாவும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம் அது ஒரு சிக்ஸ் டு செவன் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாங்க ஒரு ஆஃப் சிம்மில் வச்சுக்கோங்க நம்ம வந்து ஸ்டவ்வை ஃபுல்லாக வைக்க வேண்டாம் செவன் மினிட்ஸ் ஆகிடுச்சு இப்போ வந்து இதை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இப்போ நம்ம ஒரு ஒரு கப்பு தண்ணி எடுத்து அதில் சால்ட்டு கொஞ்சமாக போட்டிருக்கேன் தண்ணி வந்து நம்ம தெளித்து விட்டு மாவு வந்து நம்ம நல்லா கலக்கணுங்க பழங்க ஃபுல்லாக கலந்தாச்சு இது வந்து மாவு எப்படி இருக்குன்னா பிடிச்சா வந்து நல்லா பிடிக்க வளர்ந்துங்க கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க ஒரு ஒரு ஸ்பூன் போதும் கையில் வந்து ஒட்டாமல் வரும் பார்த்திங்களா பிடிச்சா பிடிக்கிது மாவு பிட்டை வந்து அழகாக உதிருது பாருங்கள் அந்த மாதிரி இருந்தால் போதும் தேங்காயும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம் முன்னாடியே துருகி வச்சாச்சு இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம புட்டு பண்ணுவோம்ல அதுக்கு நம்ம தண்ணி ஊற்றி நம்ம அதை கொதிக்க வச்சிடலாம் தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இது ரெடி பண்ணிடலாமா நம்ம இது ஃபுல்லாக நெய் அப்ளை பண்ணிக்கலாம் அப்போ தாங்க நீங்கள் அது புட்டு எடுக்கும்போது உங்களுக்கு டக்குன்னு வந்து விழும் அந்த ஷேப்புக்கு ரவுண்ட் ஷேப் இருக்குல்ல அதுக்கு வந்து நம்ம டக்குன்னு வந்து விழும் அழகாக நெய் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு அச்சு இருக்கும்ல அது வந்து நம்ம அது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க பாருங்கள் உள்ளே போட்டாச்சு இப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம சாய்ஸ் தாங்க அதுக்கு டெக்கரேஷன் பண்ணதுலாம் நம்மளோடய விருப்பம்தான் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் போடுறேன் அச்சு வந்து நம்ம நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கணும் தேங்காய் ஒரு நாலு ஸ்பூனாக போட்டுக்கிறேங்க நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சோம்ல கலந்து வச்சிருக்கோம்ல அது வந்து ஒரு மூணு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம் நெக்ஸ்ட்டு வந்து திருப்பி தேங்காய் போடுங்க அதுக்கப்புறம் மாவு போட்டுக்கோங்க கடைசியாக தேங்காய் போட்டு ஃபினிஷ் பண்ணிவிடுங்க நம்ம ஸ்டார்டிங்கில் தேங்காய் போட்டோம் இப்போ கடைசியாகவும் தேங்காய் போட்டு ஃபினிஷ் பண்ணிடலாம் பாருங்கள் தண்ணியும் நம்மளுக்கு அதுக்குள்ளே கொதி வந்துருச்சு பார்த்திங்களா நம்ம மூடி வச்சிடலாம் பாருங்கள் தண்ணி கொதிக்குதா இப்போ நம்ம இதை வச்சு ஒரு ஃபிஃப்டீன் டூ செவன்டீன் மினிட்ஸ் தாங்க இருக்கணும் அது அவ்வளோதான் இப்போ நம்ம எடுத்து பார்த்துடலாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா இருங்க இப்போ வந்து இதை வந்து உங்களுக்கு நான் எடுத்து காமிக்கிறேன் ஒரு கத்தி வச்சு இல்லை எதுனா ஒரு ஸ்பூன் இருக்குதுல்ல ஸ்பூன் வச்சு நம்ம வந்து தள்ளி விடலாம் பாருங்க சூப்பரான ஹெல்த்தியான கருப்பு கவுனி அடித்து புட்டு தயாராகிடுச்சி குட்டி குட்டியாக வாழைப்பழம் கட் பண்ணி வச்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு வந்து நாட்டு சக்கரையை வச்சுக்கோங்க நாட்டு சக்கரையை பிடிக்கலைன்னா நீங்கள் கருப்பட்டி கூட நீங்கள் தூள் பண்ணி போட்டுக்கலாங்க இது கூட ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும் சின்ன பசங்களுக்கு கஞ்சி களி அந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி டெலிஷியஸாக பார்க்குறதுக்கே இருந்ததுன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதை வந்து நீங்கள் கஞ்சியாக கூட போட்டு குடிக்கலாங்க நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன் வீடியோ வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க களியாக கூட நீங்கள் இதை கிண்டி சாப்பிட்லாம் ஏன்னா இதை விற்று விற்றாதீங்க நிறைய சத்துக்கள் இருக்குங்க இதில் இது மூணு வச்சு காலையில் ப்ரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுடுங்க காலையிலே வெறும் வயதில் எப்போதுமே நம்ம நல்ல ஐட்டமாக தாங்க நம்ம சாப்பிடணும் எப்போ ரெடி வந்து பாருங்கள் அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஈவினிங் சூப்பரான ஒரு ஹெல்த்தி வீடியோட வரேன் டாடா பாபாய் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்